சார், சாணத்துக்கும் மெய்ஞானத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? பொதுவாக சாணத்தில் ஒரு விநாயகர் பிடிச்சி வச்சா நல்லதுன்னுவாங்க, கோலம் போட்டு சாணத்தை வச்சா நல்லது, சாணம் தெளித்து கோலம் போட்டால் நல்லதுன்னு சொல்லுவாங்க, அதே போல் கோமியம் தெளிக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதற்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
பொதுவாகவே இந்த பசு மாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 9 நவ கிரகங்களும் 27 நட்சத்திர அதி தேவதைகளும் குடியிருக்கிறதா ஐதீகம். ஐதீகம் மட்டும் இல்லைங்க, பொதுவாகவே நீங்கள் எந்த கிரகத்தை பார்த்து ஜாதகத்தில் பயப்படுறீங்களோ, சனி பயிற்சி வரும்போது சனிக்கு பயப்படுறோம், ராகு கேது பயிற்சி வரும்போது ராகுக்கு பயப்படுறோம், அல்லது உங்கள் ஜாதகம் பார்க்கும்பொழுது எந்த கிரக தோஷம்னு பயப்படுறீங்களோ அந்த கிரகத்துக்கு உண்டான வழிபாடு நீங்கள் எங்கே வச்சும் உங்களுக்கு வந்து ஜெயிக்க முடியலை அப்படின்னா பசுமாட்டு தொழுவத்தில் நின்று பிரார்த்தனை பண்ணும்போது பலன் கிடைக்குதுங்க. அப்படிப்பட்ட அந்த பசுமாட்டுடைய சாணமாக இருந்தாலும் கோமயமாக இருந்தாலும் அது பசுமாட்டுடைய பின்பக்கத்திலிருந்து வரக்கூடிய எல்லா பொருளுமே வந்து கடவுளுடைய அருள் நிறைந்ததாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறக்கக்கூடாதுங்க. அந்த வகையில் உதாரணமாக சொன்னோம் அப்படின்னா இந்த சாணத்தை பிள்ளையாரை பிடிச்சி வைக்கிறோம் இல்லைங்களா, மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வைக்கிறோம், சாணத்தை பிள்ளையாரை பிடிச்சி வைக்கிறோம். இந்த சாணத்தை வந்து சாதாரணமாக ரோட்டில் வந்து ஒரு மாடு சாணம் போட்டிருந்தது அப்படின்னா தொடர்ந்து 2 நாள் எடுக்காமல் இருந்தோம்னு வைங்களேன், அந்த சுத்தப்படுத்தாமல் இருந்தோம்னா அந்த சாணத்தில் வந்து புழு ஏறிட்டு இருக்கும். அதே சாணத்தை வந்து ஒரு கைப்பிடி பிள்ளையாரை பிடிச்சி வச்சிங்கன்னு வைங்களேன், அது யாராக இருந்தாலும் சாமியை நம்பினாலும் சரி நம்பா இருந்தாலும் சரி, சாஸ்திரத்தை நம்பினாலும் சரி நம்பா இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களோட உள்ளங்கையில் வந்து நீங்கள் மனசார அந்த சாணியை வந்து ஒரு பிள்ளையாரை பிடிச்சி வச்சிங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆனாலும் அந்த சாணம் கெட்டு போகாது, புழு ஏறாது, காஞ்சு போகுமே தவிர்த்து அந்த கெட்ட ஸ்மெல் வராதுங்க. இப்படிப்பட்ட ஐதீகம் நிறைந்தது. அதாவது பஞ்சபூதங்களில் இருக்கக்கூடிய தத்துவத்தை வந்து உள்ளடக்கி இருக்கக்கூடிய மாபெரும் சக்தி இந்த பசும் சாணம். அந்த சாணத்தை வந்து பிள்ளையாரா பிடிக்காட்டியும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் சாணத்தில் வந்து உங்களுடைய நெகம் வந்து சாணத்தில் படிச்சுன்னு வைங்களேன், ஆயிரக்கணக்கில் மருதாணி வச்சு நீங்கள் வருஷம் பூரா ஆயுள் முழுவதும் உங்களுடைய நெகத்தை வந்து நல்ல முறையில் வச்சுக்கணும்னு நினைக்கிறத விட இந்த பசும் சாணத்தில் வந்து உங்கள் கை காலையில் படும் பொழுது மிகப்பெரிய, அதாவது உங்களுக்கு வரக்கூடிய தோல் நோய்கள் வந்து நிவர்த்தியாகக்கூடிய, தோல் நோய் வராமையே இருக்கக்கூடிய மிகப்பெரிய தாத்பரியத்தை உணர முடியும். இதே சாணத்துக்கும் மெஞ்ஞானத்துக்கும் மட்டுமல்ல விஞ்ஞானத்துக்கும். ஏன்னா கடந்த 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் அமெரிக்கா போயிருந்த பொழுது அங்கே கேட்ட கேள்வி, விஞ்ஞானத்துக்கும் சாணத்துக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா விஞ்ஞானத்தை பற்றி நீங்கள் நிறைய சொல்லிடலாம், விஞ்ஞானத்தை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். விஞ்ஞானம் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கடந்த காலங்களில் ஜப்பானில் பூகம்பம் வரும் பொழுது அந்த அணுசக்தி வந்து அணுவுல வந்து வெடித்து அடுத்தவங்களை மனுஷரை வந்து தாக்காமல் இருக்கிறதுக்காக பாதுகாப்புக்காக டன் கணக்கில் வந்து ஈயத்தகடுகளை கொட்டி ஈயத்தகடுகளை வந்து பரப்பி அந்த அணு கதிர்வீச்சை வந்து தடுத்து நிறுத்தினாங்க. டன் கணக்கில் கொட்டி தடுத்து நிறுத்த வேண்டிய அணு கதிர்வீச்சு ஒரே ஒரு கூட சாணியில் வந்து தடுத்து நிறுத்த முடியும் அப்படிங்கிற விஷயத்தை விஞ்ஞானமே ஒத்திருக்குது, நிரூபணம் பண்ணியிருக்குதுங்க. அதனால சாணத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் தொடர்பு இருக்குது, சாணத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் விஞ்ஞானத்திற்கும் ஆழமான தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம நிகழ்ச்சியில் கடந்த முறை 10-15 வருஷத்துக்கு முன்னாடியே நிரூபிச்சிருக்கிறாங்க.
நமது புதுயுகத்தில்.